Tasmac ஊழல் விஷயத்தில் அமலாக்கத்துறை சாட்டை சுழட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு அமலாக்கத்துறையோட அறிக்கை வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ தமிழக அரசியல்லே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா Tasmac ஊழல் தாங்க. என்னதான் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினாலும் இந்த Tasmac ஊழல் சம்பந்தமாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடாமல் இருக்காங்களே அப்படின்ற இந்த ஒரு கேள்வி தான் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அமலாக்கத்துறை இந்த Tasmac ஊழலை பற்றி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்ச் 6ஆம் தேதி டாஸ்மாக்கோட தலைமை அலுவலகம் உட்பட பல இடங்களில் வந்து நாங்கள் சோதனை வந்து நடத்தினோம். இந்த ஒரு சோதனையில் நிறைய டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்கள் சீஸ் பண்ணி வந்து வச்சுருக்கோம். இது மூலமாக எங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க. இது மூலமாக ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் மூலமாக தெரிய வந்திருக்குன்னு இது மாதிரி அமலாக்கத்துறை சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது தான் நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதுக்கு எதுக்குங்க சோதனை டாக்குமெண்ட்ஸு? Tasmac முக்கு முன்னாடி நின்று ஒரு பாட்டிலுக்கு எம்புட்டு அதிகமாக வாங்குறாங்கன்னு கேட்டால் மதுப்பிரியர்களே சொல்ல போகிறாங்க. இவ்வளவு நாளாக மதுப்பிரியர்களோட குமுறல் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா எச்சா வாங்குறாங்க, 20 ரூபா எச்சா வாங்குறாங்க அப்படின்னு இவ்வளோ நாள் இதை பற்றி தான் வந்து புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ இதே விஷயத்தை தான் அமலாக்கத்துறையும் சோதனை நடத்தி இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் அமலாக்கத்துறை Tasmac மேலே இன்னும் 2 குற்றச்சாட்டுகளை வச்சுருக்காங்க. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலமாக 100 கோடி வரைக்கும் முறைகேடு வந்து நடந்திருக்கு. ஏன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க யார் வந்து கம்மியான கொட்டேஷன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து டெண்டர் கொடுக்காம இவங்களுக்கு யார் க்ளோஸாக இருக்காங்களோ, அதிகாரிகளுக்கு யார் க்ளோஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் டெண்டர் கொடுத்துருக்காங்க. இதனால டாஸ்மாக்கில் 100 கோடி வரைக்கும் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இதெல்லாம் விட அமலாக்கத்துறை கடைசியில் சொன்ன விஷயந்தாங்க எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சி. அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எஸ்என்ஜே, அக்காடு, கால்ஸு இந்த மாதிரி மதுபான நிறுவனங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, வேணும்னே ப்ரொடக்ஷனை கம்மியாக காமிச்சு எக்ஸ்பென்சஸை வேணும்னே திட்டமிட்டபடி அதிகமாக காமிச்சு சேல்ஸையும் வந்து கம்மியாக காமிச்சிருக்காங்க. இது மூலமாக வந்து இவங்க இல்லீகலாக மதுபானங்களை விற்று 1000 கோடி ரூபா வரைக்கும் மோசடி வந்து நடந்திருக்கு அப்படின்னு இந்த மாதிரி அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ அமலாக்கத்துறையோட இந்த ஒரு அறிக்கை தான் தமிழக அரசியல்லே ஒரு மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த விஷயத்தை அமலாக்கத்துறை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி செந்தில் பாலாஜி அவர்கள் விஷயத்திலே அமலாக்கத்துறை பிடிபிடின்னு பிடிச்சு எவ்வளோ தூரம் அவரை வந்து கஷ்டப்படுத்த வச்சாங்க அப்படின்னு வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இப்போ தான் அமலாக்கத்துறை இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஃபஸ்ட்டு அறிக்கையவே வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட்டு அறிக்கையே அதிரடியாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னும் இந்த விஷயத்தில் அமலாக்கத்துறை என்ன மாதிரி நகர்வுகளை எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், EDயோட இந்த அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.